அன்பானவர்களே, அல்லாஹு தாலா நம்மை பார்த்து QURAN இல் சில கேள்விகள் கேட்கிறான். அதில் ஒன்றுதான் ஒட்டகம் பற்றி. அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத், ஒட்டகத்தை அல்லாஹ் எப்படி படைத்திருக்கிறான் என்று நீங்கள் சிந்திக்க வேணாமா? இன்றைக்கு அந்த ஒட்டகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதிசயமான ஒரு படைப்பு, பாலைவனத்தில் வாழக்கூடியது, பல நாட்கள் தண்ணீர் இல்லாமல் வாழக்கூடியது, ஒரே தடவையில் நூறு லிட்டர் தண்ணீர் வரைக்கும் குடி குடிக்கக்கூடியது. ஒட்டகத்தினுடைய நல்லா வளர்ந்த ஒரு ஒட்டகம் கிட்டத்தட்ட ஏழு அடி உயரமும் முந்நூறு கிலோவிலிருந்து ஆயிரம் கிலோ வரையும் இருக்கும். இருநூறு கிலோ சுமைகளை சுமக்கக்கூடியது தான் இந்த ஒட்டகமாக இருக்குது. அதே போல் அரபிகளுக்கு மிக நெருக்கமான ஒரு பிராணி தான் ஒட்டகம். அவங்களுடைய செல்ல பிராணி, அவங்களுடைய வியாபாரம், இப்படி அவர்களோடு ஒன்றி இருந்த ஒரு பிராணி தான் ஒட்டகம். எனவே தான் QURAN இல் அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை, தன்னுடைய சக்தியை உணர்த்துவதற்காக அதை அல்லாஹு தாலா உதாரணம் சொல்லுகிறான். அதே போல் அதனுடைய வாய் பார்த்தா ரப்பர் போல் இருக்கும். அதனால் முட்களை எல்லாம் அதனால் சாப்பிட முடியாது. அதனுடைய கண்களில் திரை இருக்குது. பாலைவனங்களில் போகும் பொழுது பாலைவன புயல் என்பதாக வரும். அப்பொழுது அந்த திரை வந்து மூடிக்கொள்ளும். மணல் அதனுடைய கண்களை மூடாது, அந்த திரையில தான் படும். இப்போ புயல் முடிந்த பிறகு அந்த திரை விலகுகிற போது அந்த மண்ணெல்லாம் கீழே விழுந்துரும் என்பதாக சொல்லப்படுது. இப்படி நிறைய அதிசயங்கள் உள்ள ஒரு படைப்பு தான் ஒட்டகம். இதை படைத்தவன் அல்லாஹ், அவன் மீது நம்பிக்கை கொள்வோம்.